புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வட்டம் காஞ்சிப்பெட்டி கிராமத்தில் அமைந்து அருளளித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர், ஸ்ரீ ஜலகண்ட ஐயனார், ஸ்ரீ கோகுலகிருஷ்ணர் மற்றும் கிராம தேவதைகள் திருக்கோவிலில் இருந்து தெய்வீக மணியோசை. நேரம் காலை 6 மணி. ஜனவரி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை.
நம்பிக்கையுடையவனாகவும் அவமதிக்காதவனாகவும் எம் மனிதன் ஸ்ரீமத் பகவத்கீதையை கேட்கின்றானோ அவனும் மரணத்திற்கு பின் புண்ணியம் செய்தவர்களுக்குரிய புண்ணிய உலகங்களை அடைகின்றான். ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 18, பாடல் 71.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன்.